அனைவருக்கும் வணக்கம் கூறி இணைந்திருக்கிறார் ஜெபாஸ்ரீ தெய்வீகன் அவர்கள். கவிதை இலக்கம் நாற்பத்தி ஒன்பது. வானொலி. வானொலி நீயே சிறிய பெட்டகம், வளமை போலவே போலவே உலகம் உன்னுள். வானொலி நீயே சிறிய பெட்டகம், வளமை போலே உலகம் உன்னுள். பாடல், செய்தி, கதை, கவிதை பல்சுவையோடு மார்க்கோணி படைப்பின் அற்புத கருவி. பாடல், செய்தி, கதை, கவிதை பல்சுவையோடு மார்க்கோணி படைப்பின் அற்புத கருவி. மாபெரும் வெற்றி மக்களிடையே பாமுகம் என பல முகத்தோடு எம்மவர் படைப்பும். மாபெரும் வெற்றி மக்களிடையே பாமுகம் என பல முகத்தோடு எம்மவர் படைப்பும். எட்டு திக்கும் ஏற்றத்தோடு வியந்து கிடக்குது எந்தன் தோழன் வானொலி நீயே. எட்டு திக்கும் ஏற்றத்தோடு வியந்து கிடக்குது எந்தன் தோழன் வானொலி நீயே. தனிமை தொலைத்து துணை வருவாய் தாகம் தீர்க்கும் தண்ணீர் போல. தனிமை தொலைத்து துணை வருவாய் தாகம் தீர்க்கும் தண்ணீர் போல. சோகம் தீர்க்க சொறிவாய் சொற்கள் சமூகத்தோடு மக்களை இணைத்து. சோகம் தீர்க்க சொறிவாய் சொற்கள் சமூகத்தோடு மக்களை இணைத்து. சிலருக்கு பைத்தியம் உன்னை தொலைத்ததால் சீரான வைத்தியம் உந்தன் வருகை. சிலருக்கு பைத்தியம் உன்னை தொலைத்ததால் சீரா சீரான வைத்தியம் உந்தன் வருகை. சோர்ந்திடாமல் உற்சாகம் தருகை சொரிந்து கொட்டும் அறிவுரை நீவீர். சோர்ந்திடாமல் உற்சாகம் தருகை சொரிந்து கொட்டும் அறிவுரை நீவீர் என்று இணைத்து சிறப்பித்திருக்கிறார் ஜெபாஸ்ரீ தெய்வீகன் அவர்கள். நன்றி.
ஆஹ் ஜெபாஸ்ரீ தெய்வீகன் அவர்கள் சொன்னது போலத்தான் அது நினைக்கிறேன். இன்னும் ஒருவர் வானொலியை பற்றி கொண்டு வந்திருந்தார் ரஜினி அண்டன் அவர்கள். வானொலி ஆஹ் வானொலி நீயே சிறிய பெட்டகம், ஒரு சின்ன பெட்டகம், ஆனால் வளமை போலவே உலகம் ஒன்னோடு. வான்.